ஊர்ல குர்ஆனை கீழே தூக்கி போட்டு ஒரு சிறுமி பாம்பாயிட்டான்னு சொன்னாங்க. அது உண்மையா பொய்யா? நாமளும் அப்படி போட்டா பாம்பாயிருவோமா?
குர்ஆனை தூக்கி கீழே வீசிட்டானா ஒரு சின்ன பிள்ளை, அதனால அது பாம்பாயிடுச்சான், அது மாதிரி நம்மளும் ஆவோமா, அப்படி ஆனாங்களான்னு சொல்லி கேட்கறாங்க. இது எல்லாமே கதை. இது மாதிரி நிறைய கதைகளை ஊர்ல சொல்றாங்க. அப்படி எல்லாம் யாரும் ஆனது கிடையாது, யாரும் ஆக போறதும் கிடையாது. மனுஷன் மனுஷனா தான் இருப்பான். மனுஷன் பாம்பாக, கழுதையாக, குதிரையாக உருமாறுறதெல்லாம் கிடையவே கிடையாது. அல்லாஹ்வுடைய தண்டனைக்காக வேண்டி அல்லாஹ் உருமாத்தினா அது வேற விஷயம். அது கடந்த காலத்துல உருமாத்தி இருக்கிறான். அப்படி எல்லாம் பொதுவா சின்ன சின்ன காரியத்துக்கெல்லாம் அல்லாஹ் உடனே உடனே எல்லாம் தண்டிக்க மாட்டான். ஒட்டுமொத்த சமூகத்தை தான் தண்டிப்பான் அல்லாஹ். மொத்த சமூகமும் சீர்கெட்டு போச்சுன்னு வச்சுக்குவோம், அப்ப அல்லாஹ்வுடைய தண்டனை வரும். உதாரணமா முந்தைய காலத்துல ஒரு கிராமம், அந்த கிராமம் எங்க இருந்துச்சுன்னு கேட்டா ஒரு கடலுக்கு பக்கத்துல இருந்தாங்க, கடற்கரையில இருந்தாங்க. குர்ஆன்ல அல்லாஹ் சொல்லக்கூடிய வரலாறு இது. அந்த கடற்கரையில இருந்த சமூகத்துக்கு வந்து அவங்க ஒரு தப்பு பண்ணுனாங்கன்னு அல்லாஹ் ஒரு தண்டனையை கொடுத்தான். நீங்க அவங்க மீன் பிடிச்சுதான் அவங்களுடைய வாழ்க்கையை ஓட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. மீன் பிடிக்க போற நீங்க சனிக்கிழமையில மீன் பிடிக்க கூடாதுன்னு ஒரு சட்டம் போட்டிருந்தான். ஆனா சனிக்கிழமையில பார்த்தா மீன் எல்லாம் கடற்கரை ஓரத்துல வந்து நிறைய நிற்கும். மத்த நாள்லாம் மீன் பிடிக்கணும்னா படகை போட்டுட்டு கிலோமீட்டர் கணக்குல உள்ள போய் வலையை வீசி கஷ்டப்பட்டு பிடிச்சிட்டு வரணும். ஆனா சனிக்கிழமை அல்லாஹ் பிடிக்க கூடாதுனால அன்னைக்கு லெவல் என்னன்னு பார்த்தா அப்படியே கொச்ச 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 கொச்சான்னு கடற்கரையிலே வந்து நிக்குது. அவங்கள சில பேருக்கு ஆசை வந்துருச்சு, இவ்வளவு மீன் இருக்குதே இதை எப்படி விட அப்படின்ட்டு ஒரு சின்ன பள்ளத்தை பறிச்சு வச்சு சனிக்கிழமை உள்ள மீன் எல்லாம் வந்து உழுவுற மாதிரி ஒரு செட்டப் பண்ணி சனிக்கிழமை அல்லாஹ்வுடைய சட்டத்தை மீறி மீன் பிடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. மீன் பிடிக்க ஆரம்பிச்ச உடனே அல்லாஹ்வுக்கு கோபம் வந்துருச்சு. நம்ம ஏற்கனவே அவன் தப்பு பண்ணுனான்னு சொல்லி தான் தண்டனை கொடுத்திருக்கிறோம், சனிக்கிழமை மீன் பிடிக்காதுன்னு. அந்த தண்டனையை மீறிக்கிட்டு திரும்பவும் தப்பு பண்றாங்களே அப்படின்னு அவர்களை அழிப்பதற்கு அல்லாஹ் திட்டம் தீட்டுக்கிறான். அல்லாஹ் முடிவெடுத்து என்ன பண்றாங்கன்னா ஒவ்வொரு சமுதாயத்தையும் ஒவ்வொரு செயல அழிச்சிருக்கிறான். சில பேரை மலையை விட்டு அழிச்சிருக்கிறான், சில பேரை காத்து அனுப்பி அழிச்சிருக்கிறான், சில பேர் மேல கல் அள்ளி போட்டு அழிச்சிருக்கிறான். இப்படி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி அழிச்சது மாதிரி இவங்களுக்கு அல்லாஹ் எப்படி தண்டனை கொடுக்கிறான்னா, இவங்கள சில பேரை பன்றியாக, சில பேரை குரங்காக, கூணு கிரதத்தன் ஹாசியின், இழிந்த குரங்குகளாக நீங்கள் மாறிவிடுங்கள் என்று அல்லாஹ் சொன்னான். உடனே குரங்காய் மாறி போயிட்டாங்க. சில பேர் பன்றி மாறி உருமாறி போயிட்டாங்க. ஒரு 3 நாளைக்கு பன்றியா சுத்தினாங்க அந்த மனிதர்கள் எல்லாம். அந்த 3 நாளைக்கு குரங்குகளா சுத்தினாங்க சில பேரு. அந்த 3வது நாளைக்கு பிறகு எல்லாத்தையும் அல்லாஹ் அப்படியே அழிச்சிட்டான். அதுக்கு பிறகு அவங்களுக்கு சந்ததி இல்லாம அப்படி எப்படி எல்லாரும் அழிஞ்சு போயிட்டாங்க அப்படின்னு அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லி காட்டுகிறான். இப்படி ஒட்டுமொத்த சமூகத்திற்கு உருமாற்றி அழிக்கக்கூடிய தண்டனை அல்லாஹ் வச்சிருக்கிறான். சின்ன சின்ன லெவல்ல ஒவ்வொருத்தரும் செய்யக்கூடிய தப்புக்கு உடனே உடனே தண்டனை கொடுக்கிற பாலிசி அல்லாஹ்வுடைய பாலிசியே கிடையாது. அல்லாஹ் குர்ஆன் ஒரு இடத்துல சொல்லி காட்டுகிறான், வலவு யுஆகிதுல்லாஹு அன்-நாஸ பிதுல்மிஹிம் மா தரக்க அலைஹா மின் தாப்பா, மனிதர்களை அவர்களுடைய குற்றங்களுக்காக உடனடியாக அல்லாஹ் பிடிப்பதாக இருந்தால் மா தரக்க அலைஹா மின் தாப்பா, இந்த பூமியின் மீது எந்த உயிரினமும் மிச்சம் இருக்காது. உலகத்துல ஒவ்வொருத்தன் செய்யற தப்புக்கு உடனே உடனே ஆக்ஷன் கொடுத்தாங்கன்னா எல்லாரும் தப்பு செய்யறமே, யாரும் தப்பு செய்யல, அதனால உலகத்துல எந்த மனுஷனுமே மிச்சம் இருக்க மாட்டான், எல்லாருமே அழிஞ்சு நாசமா போயிருவாங்க அப்படின்னு நல்லா சொல்றான். அதனால இது மாதிரி ஒரு காரியத்தை ஒருத்தர் செஞ்சா அதுக்காகவெல்லாம் அல்லாஹ் இது வரைக்கும் யாரையும் பாம்பா மாத்தினது கிடையாது. அது பொய்யான செய்தி. இன்னும் சொல்ல போனா இது மாதிரி நிறைய கதைகளை உருமாறினது, கபருக்குள்ள கொண்டு போய் வச்சதுக்கு பிறகு பாம்பு சுத்திக்கிட்டது, இப்படி எல்லாம் ஒவ்வொரு விதமா கதைகள்லாம் சொல்றாங்க. அது எல்லாமே பொய்யான கதை. நாமளும் அப்படி செஞ்சோம்னா அல்லாஹ் அப்படி நம்மளையும் ஆக்குவானான்னு கேட்கிறோமே, அது சிந்திக்க வேண்டிய கேள்வி. நம்ம ஏன் அப்படி செய்யணும்? முதல்ல குர்ஆனை தூக்கி எறிகிறதுங்கிற யாரு செய்யற வேலை? குர்ஆனை மதிக்காத ஒரு ஆள் செய்யறது தானே. ஒரு தேவைக்காக வேண்டி இப்படி குர்ஆனை தூக்கி போட்டா அது குற்றம் வந்துடாது. ஒரு இடத்துல வைக்க வேலை பார்த்துக்கிட்டு இருக்கிறோம், கையில குர்ஆனை எல்லாம் அள்ளி ஒரு 10 100 குர்ஆன் இருக்குது, அள்ளி எல்லாம் இங்கிட்டு வைக்க வேண்டியது இருக்குது, தூக்கி தூக்கி போடுறோம். இது குர்ஆனை அவமதிச்சதாக ஆகாது. குர்ஆனை இழிவுபடுத்துறதுக்காக, குர்ஆனை அசிங்கப்படுத்தணும், அவமானப்படுத்தணும் அப்படின்ற நோக்கத்துல நாம செஞ்சோம்னா அதுக்கு அல்லாஹ் மறுமையில தண்டிப்பான். உலகத்துல உடனே தண்டிப்பான்னு சொல்ல முடியாது. அதனால அந்த வேலையை நாம செய்ய தேவையில்லை. செஞ்சுக்கிட்டு அல்லாஹ்விடத்துல என்ன தண்டனை கிடைக்கும் அப்படின்னு எதிர்பார்க்க தேவையில்லை. இது மாதிரி பாம்பா மாறுறது வைக்கிறது, மீனா மாறுறது, இது மாதிரி எல்லாம் சொல்லக்கூடிய கதை வந்து உலகத்துல நடக்கல. அது ஒரு பொய்யான செய்தி. பயங்காட்டுறதுக்காக வேண்டி பொய்யை சொல்லி பயங்காட்டுறாங்க. பயங்காட்டுறதுக்கு எவ்வளவு குர்ஆன்ல அல்லாஹ் செய்தி சொல்லி இருக்கிறான், அதை சொல்லி பயங்காட்டணும். நரகத்தை சொல்லி பயங்காட்டுங்க, மரணத்தை சொல்லி பயங்காட்டுங்க, மரண நேரத்தில் ஏற்படக்கூடிய கடுமையான நிகழ்ச்சிகளை சொல்லி பயங்காட்டுங்க. அதை விட்டு புட்டு இல்லாத பொய்யை சொல்லி பயங்காட்ட வேண்டிய அவசியம் இல்லை. அது மாதிரி அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய தூதர் நமக்கு சொல்லி தரவில்லை.